Hi viewers, இந்த வீடியோவில் U G T R B B R T எக்ஸாமுக்கான question with answer பார்க்க போகிறோம். இருபத்தஞ்சு கொஷின். இந்த கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். வித் ஆன்சருக்கு எவ்வளோ நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் ஜஸ்ட் வந்து ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் கேட்கக்கூடிய கொஷின்ஸ் தான். இந்த கொஷின் நம்ம twenty five best twenty five questions அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கொஷின் பேட்டர்ன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா differential equation M dx plus N dy is எக்ஸாக்டுக்கான ஒரு கொஷின், அதோட கண்டிஷன் கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு எம்டிஎக்ஸ் பிளஸ் என்டிஒய் அது வந்து எக்ஸாக்டா அப்படின்னு சொல்லி செக் பண்ணோம். ஸோ அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா complete integral of y equal to px plus A P divide by one plus p square whole one divide by is அதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் இன்டெகிரல் ஃபைண்ட் பண்ணோம். ஸோ இதோட வந்து ஆன்சர் வந்து y equal to bx plus root of b square b square divide by one plus b squared. So இது வந்து கம்ப்ளீட் இன்டெகிரல் ஃபைண்ட் பண்ணணும். அந்த கம்ப்ளீட் இன்டெகிரல் ஃபைண்ட் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் நம்மளுக்கு இருக்கு. ஸோ அதில் வந்து நம்மளுக்கு எந்த டைப் ஆஃப் கொஷின்ஸ் நம்மளுக்கு வருது அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா we can find the answer. ஓகேங்களா? இதை கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா கொஷின் வித் ஆன்சர் கீயும் கீழே வந்து நம்ம டார்க் பண்ணி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ரெட் கலர்ல கொடுத்துருப்போம். ஸோ அதை உங்களுக்கு பார்த்தாவே உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ இந்த கொஷின் பார்த்து உங்களால் ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸ். ஸோ இன்கேஸ் நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு உதவியாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்தது சொல்யூஷன் ஆஃப் the value வந்து டிஒய் டிவைட் பை டிஎக்ஸோட e six into e power எக்ஸோட வேல்யூ வந்து சொல்யூஷன் வந்து கேட்டிருக்காங்க. சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா two e plus c into e power minus two x ஒய்யோட வேல்யூ. சரிங்களா? ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் கொஸ்டின்ஸ் வந்து என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா டி ஸ்கொயர் ஒய் அந்த பேட்டர்ன் வந்து ஏ பிளஸ் பி. ஓகேவா? ஸோ இந்த பேட்டர்ன் ஆஃப் சொல்யூஷன் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சி ஒன் இ பவர் அதே மாதிரி சி டூ வேல்யூ. சரிங்களா? அதே மாதிரி சிக்ஸ்த் கொஸ்டின் வந்து differential equation with satisfy the family of curve circles ஆயிருந்துச்சு அப்படின்னா அதோட ஆன்சர் வந்து x plus y dy divide by dx is equal to zero. ஓகேங்களா? ஸோ இப்போ கொஸ்டின் வித் ஆன்சர் நம்மளுக்கு கீழே இருக்கும். அதனால நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த பேட்டர்ன் ஆஃப் கொஷின்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ். இதை தாண்டி வேற எந்த கொஷின்ஸுமே வந்து நம்மளுக்கு கேட்க வாய்ப்புகள் கிடையாது. அது மாதிரி கொஷின்ஸ் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த பேட்டர்ன் ஆஃப் கொஷின்ஸ் தான் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் கொஷின்ஸா வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதை பேஸ் பண்ணி இந்த கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்படியே நீங்க வந்து அடுத்தது கொஷின் வித் ஆன்சருக்கு இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ அடுத்த செவன்த் கொஷின்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அதோட ஆன்சர் இருக்கும். ஓகே, தொடர்ந்து வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து இருக்கு, பிளஸ் அதோட ஆன்சர் இருக்கும். நீங்க செக் பண்ணி பாருங்க. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலா வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துல பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பண்ணி அப்புறம் ஒவ்வொரு விஷயம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.